One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mister Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம்.
Namaskar, namaskar. So kind of you for introduction, Ganesh.
Sir, முதல்ல வந்து எல்லாருமே அந்த எலெக்ஷன்ஸ் பத்தி தான் சார் கேட்டிருக்காங்க. Delhi elections and Tamil Nadu election. Tamil Nadu எலெக்ஷன்ல வந்து seeman டெபாசிட் கூட வாங்கல. டெல்லி எலெக்ஷன்ல அதே மாதிரி கெஜ்ரிவால் படுதோல்வி. ஒருவேளை காங்கிரஸோட நின்று இருந்தா ஜெயிச்சிருக்க முடியுமோ அப்படின்ற மாதிரியும் உங்ககிட்ட கேக்குறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க ரெண்டு எலெக்ஷனையும்?
ரியல் ஒன் நேயர்களுக்கும் கணேஷ் நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நமஸ்காரங்கள். இதில் ஒன்றே ஒன்று, ஈரோடு தேர்தல் எதிர்பார்க்கப்பட்டதுதான். ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறவில்லை என்றால் 1 லட்சம் வாக்குகளில் வெற்றி பெற்றார் என்றால் அது பாராட்டத்தக்கது. மு.க. ஸ்டாலினுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அமைப்பு இருப்பதைத்தான் அது காண்பிக்கிறது. எனினும் seeman அவர்களை ஒதுக்கி தள்ளவிட முடியாது. இளைஞர்களிடையே சீமானுக்கு இருக்கக்கூடிய தாக்கம், சீமானுடைய ஆளுமை, சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, இதையெல்லாம் பார்த்தால் டபுள் மடங்கு. போன வாட்டி விட 11,000, இப்போ 24,000 வாங்கி. By my memory I am just saying.
Okay.
Deposit வாங்குறது வாங்காது திமுக கூட தான் டெபாசிட் இழந்திருக்குங்க. இதுல என்ன இருக்கு? ஆக மொத்தம் சீமானை பிடித்த வரையில் அவர் ஒரு மாபெரும் தலைவராகத்தான் நிரூபிக்கப்பட்டு விட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்டத்தை கொடுத்தார் ஓரிரு வாரங்கள். ஈவி ராமசுவாமி நாயகரை பேசி இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் என்றெல்லாம் சொல்லி தமிழகத்தில் இளைஞர்களிடையே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்லுமுடைய திராவிட மாடலை அலக்கி விட்டார், கலக்கி விட்டார், கலகலக்க செய்து விட்டார், வேர்வை கொத்து விட்டார்.
ஓகே. ம்.
ஸோ இதுதான் தமிழகத்தின் தேர்தல். எனினும் திமுக அதிக பணம் கொடுத்ததாக அவரே சொல்லுகிறார்.
ம்.
பொறுத்திருந்து பாருங்கள், 2026 தேர்தலில் இதே ஈரோடில் seeman வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அடைத்தளத்தை அமைத்து விட்டார்.
சோ பேஸ்மெண்ட் வந்து நல்லா போட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்க இந்த எலெக்ஷனுக்கு, இல்லையா?
ஆமாம், அவருடைய நோக்கம் 2031, 2026 அல்ல. இருப்பினும் அவர் தனக்கு தானே தனிமையாக போட்டியிட்டு கூட்டு சேரா அணியில் இருந்து அவரே தன்னுடைய கட்சியை வளர்த்து கொண்டு வருகிறார்.
ம்.
அவருக்கு இன்று தமிழகத்தில் குறைந்தது 12 முதல் 15% வாக்குகள் அதிகரித்து விட்டதாகத்தான் மொத்தமே 15, 8லேருந்து 15 வந்துட்டு நான் நினைக்கிறேங்க, என்னுடைய எஸ்டிமேஷன்.
8 to 15% வந்துருச்சு அப்படின்ற மாதிரி 8 ஒரு பெரிய ஜம்ப். பட் இருந்தாலும் ஈவேராவை பத்தி பேசுனதுனால தான் வந்து அவருக்கு வந்து இவ்வளவு பெரிய பின்னடைவுன்ற பேசுறவங்களுக்கு உங்களோட கருத்துக்கள் எப்படி சார் இருக்கு?
அது மரங்குத்தி என்று இருக்கக்கூடிய ஒரு பறவை மனத்தை குத்தி கொண்டே இருக்கும் கூடு அமைப்ப, அது குட்டி குருவியை குடுவதற்கு முன்னாக கூண்டு அமைக்கும், குத்தி கொண்டே இருக்கும்.
ம். ம்.
ஒரு மரத்தையே தன்னுடைய மூக்கால் குத்தி ஒரு குகை பண்ணி அதில் முட்டையிட்டு குழந்தை பெறும்.
ம்.
அதே மாதிரி தான் seeman குத்தி கொண்டே இருப்பார். ஒரு நாள் அவர் வெற்றி பெறுவார்.
ஒரு நாள் நிச்சயமா வெற்றி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்.
திராவிடம் மங்கி விட்டது தமிழகத்தில். அதுதான் சீமானுடைய உயரத்தை குறிக்கிறது.
அதே சமயத்துல வந்து நீங்க வந்து டெல்லி எலெக்ஷன்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க? டெல்லியிலயும் வந்து இதே மாதிரி ஒரு சிந்தனை தான் போயிருக்கு இல்லையா? பிஜேபி கிட்டத்தட்ட 25 இயர்ஸ் கால் நூற்றாண்டு காலத்துக்கு அப்புறம் இந்த வாட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாங்க. நிச்சயமா வந்து when Trump, நம்ம மோடி வந்து ட்ரம்ப்பை மீட் பண்ணி முடிச்ச உடனே இந்தியாவுக்கு வந்த உடனே அந்த இனாகிரேஷன் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. கெஜ்ரிவால் எப்படி சார் பாக்குறீங்க கெஜ்ரிவால் தோல்வியை?
டெல்லி தேர்தலை பொறுத்த மட்டில், கேஜ்ரிவால் தோல்வியை பொறுத்த மட்டும் 3 அல்லது 4 காரணங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ம்.
நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய ஆளுமை பாராட்டுதல்கள், நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய ஆட்சி செய்யும் முறை, உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இதையெல்லாம் தான் அவர்கள் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க, கூர்ந்து கவனித்தார்கள்.
ம். ம்.
தில்லி என்பது மினி இந்தியா. தமிழர்கள் லட்சோப லட்சம் பேர் வாழ்கிறார்கள் குறிப்பிட்ட இடங்கள்.
ம்.
தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒரியா, குஜராத்தி, மராட்டி, பெங்காலி, அசாமி, அஹோமி, அசாமி என்று சொல்லக்கூடாது, அஹோமி, நார்த் ஈஸ்ட், இதெல்லாம் சேர்ந்துட்டு பாக்கெட் பாக்கெட்டா இருக்காங்க.
ம்.
இதை தவிர அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கிடைத்த நெகட்டிவ் ஓட் காரணம், அவர் பொய் சொல்லுபவர், அவர் சரியான ஒரு அனார்கிஸ்ட், அநாகரிகமாக பேசுவார், ஆபாசமாக பேசுவார்.
ம்.
அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பின்னணி என்ன என்று கேட்டால் அதிகமாக பொய் சொல்லுவார் என்று தான் சொல்லுகிறார்கள். காரணம், நானே அவர் நேர பார்த்திருக்கிறேன். அவர் ஒரு NGO நடத்தி கொண்டிருந்தார் 30 வருடங்களுக்கு முன்னாக.
ம்.
அப்பொழுது பஸ்ஸில் வருவார், காரில் வருவார், டாக்ஸியில் வருவார். என்னுடன் கூட டாக்ஸியில் வந்து இருக்கிறார். ரைட் டு இன்ஃபர்மேஷனை அவர் தான் சொன்னார்.
ம்.
லோக்பால் பில் அவர் தான் கொண்டு வரணும்னுட்டு 1985-90 எல்லாம் அவர் ரொம்ப போராட்டம் பண்ணார். அப்புறம் அண்ணா ஹசாரோடு சேர்ந்தார். அண்ணா ஹசாரோடு சேர்ந்துட்டு அப்புறம் இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷனும் அவரே ஒன்று பண்ணார். அந்த இந்தியா கரப்ஷன் சொல்லிட்டு மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ப சிதம்பரம் பற்றியா கூட அவர் புகார் தெரிவித்தார்.
ம். ம். ஓகே.
பிரணாப் முகர்ஜி அவர்கள் என்னிடம் சொல்லியிருக்கிறார், இந்த அண்ணா ஹசாரையை பற்றி அவள் அலட்சியமாக விட்டுவிடக்கூடாது என்று. அப்பேற்பட்ட ஒரு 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 பின்னணியில் உள்ளவர்
ம்.
10 ஆண்டுகளில் மஃப்ளர் மேன் என்பவர் மில்லியனராகிவிட்டார். கோடி கோடி கணக்கான பணத்தை சேர்த்து விட்டார். ஊழல் பணம், அராக் சாராய பணம் மற்றும் தான் சம்பாதித்த அந்த அராக் பணத்தில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக அயல் நாடுகளிலிருந்து வரக்கூடியதை எல்லாம் அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள்.
ம்.
கனடா, துபாய், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற இடங்களெல்லாம் காலிஸ்தானுடைய ஃபண்ட் வந்துருச்சு அவருக்கு நிறைய.
ம். ஒரு ஊழலுக்கு எகெயின்ஸ்டா இருந்தவர் இன்னைக்கு வந்து ஊழல் பெருச்சாலியா மாறிட்டாரு. அதுதான் அவரோட தோல்விக்கு காரணம் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க. அண்ணா சாரே இன்னைக்கு வந்து ரொம்ப திட்டி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி, கெஜ்ரிவாலை வந்து is gone completely against Kejriwal அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
உண்மை உண்மை உண்மை. ஆக மொத்தம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் நரேந்திர மோடிக்கும் எதிராக நடந்த தேர்தல் டெல்லி தேர்தலை பொறுத்த மட்டும், நான் டெல்லியில் வாழ்கிறேன், கடந்த 50, 47, 48, 50 ஆண்டுகளை நெருங்க இருக்கிறேன்.
ம். ம். ம்.
அவர் மாதிரி ஒரு அராஜகம் செய்பவரை பார்த்ததே கிடையாது. தனக்கு தானே மைக் அடிச்சுப்பாரு, இங்க் அடிச்சுப்பாரு, முட்டை அடிச்சுப்பாரு, 4 பேர் அடிக்க சொல்லுவார். இது மாதிரிலாம் பப்ளிசிட்டியில டெய்லி இருக்கணும்னு பார்ப்பாரு.
ஓகே. ம்.
அவர் ஆட்சியில் இருந்தபோது முதல் கட்டத்தில் ஆட்சியில் மிக மிக சிறப்பாக செய்தார்.
ம்.
தண்ணீர் பிரச்சனையை தீர்வு செய்தார், மின்சார பிரச்சனையை தீர்வு செய்தார். அவருக்கு பாராட்டுதல் பல இருந்தாலும் அவர் ஊழல் மன்னனாகிவிட்டார்.
ம்.
கடைசி 2-3 வருடங்களில் அவர் அடித்த கொள்ளை என்பது 7000 கோடி அடித்து விட்டார் என்றெல்லாம் சொல்லி பஞ்சாப் அரசாங்கத்தை பிடித்து விட்டார்கள்.
ம். ஓகே. ம்.
117 அசம்பிளி எலெக்ஷன் இருக்கு வந்து 95 பிடிச்சிட்டாங்க. அவர் அவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி வந்துருச்சுங்க அவருக்கு பஞ்சாப்ல.
ரைட்.
கோவாக்கு போனாரு. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு பாத்தீங்கன்னா டெல்லியில வந்து மறந்துட்டார் அவர். இங்க அங்க வெளியெல்லாம் போயிட்டு நரேந்திர மோடி கண்டெஸ்ட் பண்ணாரு வாரணாசியில, தோத்து போயிட்டாரு.
ம். ம்.
ஸோ இங்கெல்லாம் வச்சு வச்சு பாத்தீங்கன்னா அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொறாமை, பொச்சரிப்பு, காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் கொண்டவர் அவர். அவர் தன்னுடைய கொலீக்ஸ், நண்பர்களை எல்லாம் காட்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இருப்பாங்க.
ஓகே.
பிரசாந்த் பூஷன், யோகேந்திர யாதவ், அசுதோஷ் குப்தா இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. நிறைய பெரிய பெரிய ஆளெல்லாம் அவங்களெல்லாம் விட்டுட்டாரு. அண்ணா ஹசாரே விட்டுட்டார்.
எல்லாத்தையும் விட்டுட்டார். ம்.
ஆக மொத்தம் டெல்லியில் நடந்த தேர்தலுக்கு பின்னணி கேஜ்ரிவாலுக்கு எடுத்த எதிர் ஓட்டுகள் தான்.
ம்.
நரேந்திர மோடிக்கு ஆதரவு ஓட்டு நாம் வர்ணனை செய்தாலும்
ம்.
40 இடங்களில் குறைந்தது பாஜக முன்னிலையில் இருந்தது. 48 இடங்களை பிடித்தாலும் அவர்கள் 70 இடங்களிலும் முன்னிலை இருந்திருக்கிறார்கள். சில ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் 24 தான் அவங்க ஜெயிச்சாங்க ஆம் ஆத்மி கட்சி.
ஆமா சார். அதே இது காங்கிரஸோட சேர்ந்து இருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து மெஜாரிட்டி வாங்கி இருப்பாங்க.
அரவிந்த்
கிட்டத்தட்ட 16 சீட்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேரோட ஓட்டை வந்து கம்பைன் பண்ணனா ஆம் ஆத்மி பார்ட்டி வந்திருக்குமே சார். அதை மிஸ் பண்ணிட்டாரா கெஜ்ரிவால்?
அவர் காங்கிரஸுக்கு அவருக்கும் ஏற்கனவே சண்டை இருந்ததுங்க. லோக்கல் காங்கிரஸ் லீடர்ஸ் எல்லாம் அகேன்ஸ்டா இருந்தாங்க. இப்ப பாருங்க, காங்கிரஸ் ஒண்ணு இல்லாத ஆயிடுச்சு பாருங்க. 6 முறை 3 லோக்சபா 3 அசம்பிளியில காங்கிரஸ் சூன்யம் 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 வாங்கிடுச்சுன்னா ராகுல் காந்திக்கு மேல இருக்கக்கூடிய கேள்விக்குறி தான் அது.
ஆமா.
அதுக்கப்புறம் வருவோம் நம்ம கேஜ்ரிவாலை முடிப்போம்.
ம்.
கேஜ்ரிவாலுக்கும் ராகுல் காந்திக்கும் ஒன்றாக இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் சொல்வேன் பாஜக மீண்டும் வெற்றி பெற்று இருக்கும்.
ம். ம்.
காரணம், எதிர் அலை இருந்தது, ஆன்டி வேவ் இருந்தது, ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது கெஜ்ரிவாலுக்கு. அதுதான் தங்களுடைய நேயர்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த ரகசியத்தை வேற எந்த டெலிவிஷன்ல பார்க்க முடியாது உங்களை நான் சொன்னதெல்லாம்.
நிச்சயமா சார். அதே மாதிரி வந்து இண்டி கூட்டணி வந்து செத்து போச்சு அப்படின்ற மாதிரி வந்து
நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேனே கணேஷ்,
ஆமா, அதனாலதான் சார் அதே டைலாக் யூஸ் பண்ணிட்டேன். செத்து போச்சு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க இல்லையா? உண்மையாவே செத்து போச்சா? ஏன்னா 0 சீட்டு வாங்கியிருக்காங்களே. அதே தான் திருமாவளவனும் சொல்லியிருக்கிறாரு, ஒற்றுமையா இருந்தா நிச்சயமா ஜெயிச்சிருக்கலாம், ஒற்றுமையாவே இல்லையே இவங்க, இதை வந்து இந்த ஒற்றுமையை நம்ம பேணி பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி திருமாவளவனும் சொல்லியிருக்கிறாரு, ஸ்டாலினும் சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நம்ம ஸ்டாலினுக்கு மரியாதை கொடுக்கலாம், திருமாவளவனுக்குலாம் மரியாதை கொடுக்கக்கூடாது. அவரே அங்க ஓட்டை போட்டுட்டு இருக்காரு தமிழ்நாடு கூட்டணி, இவர் என்ன இந்தியா கூட்டணி பத்தி பேசுறதுக்கு எந்த வாயில பேசுறாங்க அவரு? திருமாவளவன் ஒரு கபட நாடகம் ஆடக்கூடிய அரசியல்வாதி. அவருக்கு நிலைமை 1, வாய் 2, நாக்கு 4. ஸோ இப்படி இப்படிதான் பேசுவார். அது பாருங்க, ஆதவ அர்ஜுனாவை கூப்பிட்டுட்டு விஜயோட ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இங்க தம்பிதுரை வீட்டுல, சாரி முருகன் வீட்டுல தம்பிதுரையை பார்த்தாரு. இங்க இது என்ன, இதெல்லாம் அரசியல் பண்றதுங்க. 40 ஆண்டுகள் அரசியலாக இருந்தாலும் எப்படி மாயாவதி காணாமல் போய்விட்டாரோ உத்தரப்பிரதேச அரசியலில், 2026க்கு பிறகு திருமாவளவன் விசிகா இருக்கும் இடம் தெரியாம ஓடிவிடும். காரணம், திமுகவிற்கு முதுகில் குத்துகிறார் அவர். அதை திமுக ஊழியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்றத்தில் நான் பார்க்கிறேன், திமுக எம்பிக்கள் திருமாவளவன் என்றாலே திரும்பி போகிறார்கள், பார்ப்பது கிடையாது. ஆக மொத்தம் திருமாவளவன் சொல்றதெல்லாம் விட்டுருங்க. காங்கிரஸ் என்பது ஜீரோ ஆகிவிட்டது வட இந்தியாவில். 16 மாநிலங்களில் காங்கிரசுக்கு கிளை அமைப்பு கிடையாது, 28 மாநிலங்களில். எப்படி இப்ப ஃபியூச்சர் காங்கிரசுக்கு?
சார் அப்ப காங்கிரஸ் விட்டுருங்க, I.N.D.I.A கூட்டணியே இல்லையே அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி வருதே சார்.
உங்களுடைய நேயர்களுடைய ஒரு ஒரு தாக்குதல்களுக்காக நான் சொல்லவில்லை. இந்தி கூட்டணியில் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய சரத்பவார், மம்தா பானர்ஜி மற்றும் லாலு யாதவ் பிரிஞ்சு போயிட்டாங்க.
ஓகே.
உத்தவ் தாக்கரே பிரிஞ்சு போயிட்டாரு. அந்த கொம்புல அந்த முறிஞ்ச மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான், JMM ஒன்று.
ஓகே.
JMM என்ன வித்ரா பண்ணிடுவாங்க. ஆனா திமுகவுக்கு வேற இது கிடையாது, வழி கிடையாது.
வேற வழி கிடையாது.
அதனாலதான் தொங்கின்னு இருக்காங்க அவங்க அப்படியே.
ம்.
அதை மு.க.
ஓ.
ஸ்டாலினுக்கு ஒரு மூஞ்சியில் கிடைத்த ஒரு கரி பூசப்பட்டது. காரணம், 2019 அவரே சொன்னார்.
ம்.
2019 ராகுல் காந்தி பிரதமராக முன்னிறுத்தினார். 2024 ராகுல் காந்தி மறந்து போயிட்டார். அவர் சொல்றாரு, மூன்றாவது முறையாக நரேந்திர மோடியை வரக்கூடாது, வர வைக்க மாட்டோம், யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்க பெரிய நாமத்தை போட்டார். நான் போட்டுக்கிற நாமத்தை விட போட்டுட்டார் மு.க. ஸ்டாலின். ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணி செத்து போச்சு.
ம். Okay sir, right, super sir. இந்த டாபிக்ல இருந்து லைட்டா வந்து நம்ம தமிழ்நாடுக்கு வருவோம் சார். ஃபர்ஸ்ட் வந்து விகடன் இஷ்யூ எப்படி சார் பாக்குறீங்க? விகடன்
அதை 2-3 விதங்களாக பார்க்கலாம்.
செயலிழக்கிறாங்க செயலி.
கருத்து சுதந்திரம் இருக்கத்தான் செய்ய வேண்டும், கருத்து சுதந்திரத்துக்கு மரியாதை தர வேண்டும். ஆனால் பத்திரிகைக்கு என்று ஒரு வரம்பு இருக்கிறது.
ம்.
செத்து போன பாம்பை அடிக்கிறாங்க, அது ஒரு விதம். ஆனா உயிரோடு இருக்கிற அடிச்சுட்டு, அதாவது உயிரோடு இருக்கிற பாம்பை அடிக்கிறது ஒரு விதம்.
ம்.
என்னை பொறுத்து மட்டும் விகடன் செய்தது தவறு.
ம்.
நான் பத்திரிகையாளனாக சொல்லுகிறேன்.
ம்.
காரணம், ஒரு கார்ட்டூனை போட்டு சமூக நீதியும் சட்ட அமைப்பையும் குலைக்க முடியும் ஒரு பத்திரிகை.
ஓகே. ம். பட் இருந்தாலும் கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா சார்?
தமிழகத்தில்
கருத்து சுதந்திரத்துக்கு வந்து இந்த you should give a complete independence to it இல்லையா?
இப்படி இருந்தீங்கன்னா அங்க மு க ஸ்டாலின் கைது மாதிரி போடுவார் அவரு. அதே விகடன் தைரியம் இருக்குதா, திராணி இருக்குதா? மோடி என்ன அவர் என்ன பிள்ளை பூச்சின்னு நினைச்சாங்களா? மடக்கிட்டாங்க.
ம்.
விகடனுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆதரவு. அதையும் தவிர திமுக எம்பியில் ஒருவர் மினி அதானி என்று சொல்லக்கூடிய ஒருவர் தான் அதை வாங்கி விட்டார் என்று நான் கேள்விப்படுகிறேன். அதனால திமுக தான் பண்றாங்க எல்லாம்.
ம்.
திமுக செய்வது அந்த கார்ட்டூன் போறதுக்கு தைரியம் இருக்குது பாருங்க. போக போக பாருங்க, அந்த கார்ட்டூன் போட்டதுனால ஒண்ணு அவன் பழிச்சிடுவான்னு நினைக்க முடியாது. ஒரு பொதுமக்கள்லயே ஒரு வெறுப்பு வந்து விடும் விகடன் மீது. பல நூற்றாண்டு ஆண்டுகளாக நடந்து வந்த அந்த பத்திரிகை கேவலமாக பிரிச்சிருக்காரு.
ம்.
அதே தைரியம் இப்போ அம்மையார் ஜெயலலிதா ஜெயில போட்டாங்க. இப்ப மோடி போட்டாருன்னா என்ன சொல்லுவாங்க? தமிழகத்தில் மோடி வராதே. இதுதாங்க பேச்சு திருப்பி திருப்பி. ஒரு மோடிக்கு அது திமுகவை கிளப்பி விடுறது.
ம்.
ஒரு பாயிண்ட் ஆஃப் டிஸ்கஷன் கொண்டு வந்துட்டாங்க.
சரி.
ஆக மொத்தம் மத்திய அரசாங்கம் அதை பற்றி கவலையப்படுவது கிடையாது. நரேந்திர மோடிக்கு கைக்கு சங்கிலி போடுகிறாரோ இல்லையோ, விகடனுக்கு அந்த மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டதுனால உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள். 21 மாநிலங்களில் அவர் ஆட்சி புரிகிறார்கள். இந்த விகடனுக்கு ஒருத்தருக்காக பார்த்துட்டு இருப்பாங்க, போடான்னுவாங்க, படா அப்படின்னுவாங்க.
Super sir. அதே மாதிரி வந்து இன்னொரு கொஸ்டினும் வருது. என்ன அப்படின்னா வந்து இது வந்து கருத்து இது இது இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனா நிக்குமா அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. நீங்க எப்படி சார்?
சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போகாதுங்க. சுப்ரீம் கோர்ட் யாருங்க போறாங்க? அதுக்கெல்லாம் போவே போகாது. அவங்க விகடனே தனக்கு பப்ளிசிட்டி வேணுங்கிறதுனால பண்றாங்களே தவிர அது சுப்ரீம் கோர்ட் போறவருக்கெல்லாம் விட மாட்டார்.
ம்.
நரேந்திர மோடி போடான்னு பெப்பேன்னு.
ஓகே. சோ அதனால வந்து இது வந்து சும்மா ஒரு ஒரு
இதே பத்திரிகை சுதந்திரம் உண்மையில் தமிழகத்தில் நிறுமையானால் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய அராஜகங்களையும் பாலியல் கொள்கை அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த சார் யார் என்பதை விகடன் போடட்டு பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட டைமை ஒதுக்கி நம்ம கிட்ட பேசினதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நமஸ்கார்.